Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம மிளகு கேண்டி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஆக்சுவலாக நான் மிளகு கேண்டியாக ரெடி பண்ணலைங்க, லேகியமாக தான் ரெடி பண்ணேன். ஆனால் எனக்கு கேண்டியாக மாறிடுச்சுங்க. நான் வந்து வீடியோ பார்த்தாங்க செஞ்சேன். நிறைய பேர் வந்து இம்யூனிட்டி லெவல் அதிகமாக, அதுக்கப்புறம் ஹெச்பி லெவல் வந்து ரத்தம் அதிகமாகிறதுக்கு இந்த மிளகு லேகியம் சாப்பிட்டோம்னாக்கா நல்லாவே ஒரு மாற்றம் இருக்குன்ற வீடியோ பார்த்தேன். சரி, இந்த மழை காலத்தில் நம்ம குட்டீஸ்க்கும் செஞ்சு தரலாம், மிளகு தானே உடம்புக்கு நல்லது அப்படின்னு தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து இது கேண்டியாக மாறிடுச்சுங்க. இதில் என்னென்ன சின்ன சின்ன தப்புகள் நான் செஞ்சேன், ஆனால் என்ன தப்பு பண்ணாலும் கடைசியாக சூப்பராக வந்துடுச்சுங்க. எனக்கு லேகியத்தை விட இந்த கேண்டி தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. மிளகு லேகியம்னு சொன்னோன்னே எங்கள் வீட்டில் எல்லாருமே வேண்டாம் வேண்டாம்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நான் மிளகு சாப்பிட மாட்டோம், லேகியம் வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் கேண்டியாக மாறின பிறகு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு லேகியத்தை விட கேண்டி சூப்பராக இருக்குன்னு தோணுது. எனக்கு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இப்படி தாங்க வந்தது. ஆனால் சூடான பிறகு அது கேண்டியாக மாறிடுச்சு. இதில் சின்ன சின்ன மைனஸ் தாங்க நான் பண்ணதுனால இது கேண்டியாக மாறிடுச்சு. ஆனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க, லேகியத்தை விட எனக்கு கேண்டி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இந்த மிளகு லேகியம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு லேகியமாக வேணுமா கேண்டியாக வேணுமான்னு நீங்கள் தாங்க முடிவு பண்ணிக்கணும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து இரநூறு கிராம் அளவுக்கு மிளகு, அதே அளவு வந்து கற்கண்டு எடுத்துருக்குறேங்க. இரநூறு பசும்பால், நல்ல திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பாலில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இரநூறு பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பால் வந்து லேசாக சூடேறும் பாருங்கள், அந்த நேரத்தில் மிளகு சேர்த்து வேக வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகு வந்து பாலை சேர்த்து வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் பால் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிடுங்க. ஏன்னா மிளகு வந்து ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்து அரைச்சிங்கனாக்கா சரியாக அரைப்படாதுங்க. நல்லா வெந்திருந்தாலுமே அரைப்படாது. கொஞ்சம் பாலோடு சே அந்த பால் வி அந்த வேக வச்ச பால் கொஞ்சம் விட்டு அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டாம். நிறைய வீடியோஸில் பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த பாலும் மிளகும் நல்லா சரிசமமாக வெந்து வந்த பிறகு எடுத்து அரைக்கிற மாதிரி காமிப்பாங்க. நீங்கள் அந்த தப்புலாம் பண்ணாதீங்க. அந்த மாதிரிலாம் பண்ண போய் தான் கடைசியாக நம்மளுக்கு வந்து அந்த லேகியம் பதத்துக்கு வர மாட்டேங்குது. ஏன்னா மிளகு வந்து அரைச்சிட்டோம்னா என்ன அது கூட சேர்த்தாலும் நல்லா ட்ரை ஆக்கிடுதுங்க. அதனால் கொஞ்சம் பால் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மிளகெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிளகையும் பாலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எவ்வளோ நைஸாக முடியுமோ அந்த நை அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த லேகியம் பார்த்திங்கனாக்கா நம்ம ஸ்வீட் சேர்த்த பிறகு அந்த ஸ்வீட்டெல்லாம் மெல்ட் ஆனோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணுங்க. நான் பண்ண தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அல்வா பதத்துக்கு வரணும்னு நினச்சிட்டு லோ ஃப்ளேம்லேயே நெய் விட்டு விட்டு நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டேங்க. ஆனால் எதுவுமே சூப்பராக தாங்க இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக அந்த மிட்டாய் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனுடைய காரம் இருந்தாலும் அந்த மிட்டாய் பதத்துக்கு வந்த பிறகு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு வேளை உங்களுக்கு அப்படி பிடிக்காதுனாக்கா நீங்கள் லேகியம் பதத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
இப்போ அரைச்சி எடுத்த பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் இந்த அரைச்ச மிளகை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் காரம் இருக்கதாங்க செய்யும். நம்ம என்ன ஸ்வீட் சேர்த்தாலும் அந்த மிளகுடைய காரம் இருக்கதாங்க செய்யும். ஆனால் அது வந்து தொண்டைக்கு கொஞ்சம் நல்லா கரகரப்பாக அந்த சளிலாம் இருக்கிற நேரத்தில் இதை போட்டிங்கனாக்கா ரொம்ப சூப்பராக கேட்குதுங்க. நான் வந்து செஞ்சு எடுத்த பிறகு நானுமே ஒரு கேண்டி சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட்டுங்க. எனக்கு வந்து ரத்தம் அதிகமாகுதா என்னன்றது தெரியல. நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக சாப்பிட்டுட்டு வரேன். இந்த சளி தொந்தரவு இல்லைங்க, தொண்டை கரகரப்பு இல்லை, ஒரு மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த தொந்தரவுலாம் இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க நெய்யை விட்டு. ஆனால் நான் என்ன செஞ்சேனாக்கா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டுமே அப்படின்றதுக்காக லோ ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. ஆனால் மிக்ஸ் பண்ணி இறக்குற வரைக்குமே எனக்கு வந்து அந்த லேகியம் பதத்தில் தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோலாம் முடித்த பிறகு கடைசியாக எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணலான்னு எடுக்கிற நேரத்துக்கு கெட்டியாயிடுச்சு. அதை நான் திரும்ப ஸ்டவ்வில் வச்சு திரும்ப ஆன் பண்ணி லேசாக இலகுன பிறகு தாங்க இந்த கேண்டியாக மாற்றினேன். ஏன்னா ரொம்ப கெட்டியானது பிறகு அப்படியே மொத்தமாக கெட்டியாயிடுச்சு. திரும்ப அதை இலக விட்டு சின்ன சின்ன கேண்டியாக மாற்றினேங்க. உங்களுக்கு வந்து கேண்டியாக வேணும்னாக்கா இந்த பதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு லேகியமாக தான் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஸ்வீட் மெல்ட் ஆகும் பாருங்கள், கற்கண்டுலாம் மெல்ட் ஆன உடனே நீங்கள் நெய் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆனால் எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக தாங்க இருக்குது. இதனுடைய காரத்தன்மை இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து ரொ உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. குட்டீஸ்லாம் சாப்பிடணும்னா லேகியம் சாப்பிட்டுக்குவாங்கனாக்கா நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இல்லை கேண்டியாக சாப்பிட்டுக்குவாங்கனாக்கா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாங்க. நான் செஞ்செடுத்த பிறகு கெட்டியான பிறகு உண்மையாக ரொம்பவே பயந்தேங்க. ஐயோ இவ்வளோ மிளகு வேஸ்ட் ஆகிடுச்சா அப்படின்ற மாதிரியே பயந்தேன். ஆனால் அது கேண்டியாக மாறின பிறகு அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு லேகியத்தை விட கேண்டி தாங்க பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படி செஞ்சாலுமே நம்ம மிளகு தாங்க சாப்பிட போகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மிளகு லேகியம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது வரைக்கும் தாங்க நான் காமிச்சிருப்பேன். இதுக்கப்புறம் ஒரு பவுலில் இதை வந்து மாற்றிருப்பேன். சரி, நல்லா சூடாறின பிறகு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்ட்டு. ஆனால் பவுலில் மாற்றினதுக்கப்புறம் நான் வீடியோலாம் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணலான்னு நினைக்கிற நேரத்தில் தான் ரொம்ப கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ அந்த கரண்டியில் எடுத்து வைக்கும் போதே பாருங்கள் ரொம்ப கெட்டியாக தான் தெரியுது. சரி, ஓரளவுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூனில் எடுத்து கொடுக்க நல்லாயிருக்குமேன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடுச்சுங்க. உங்களுக்கு மிளகு லேகியமாக வேணுமா இல்லை கேண்டியாக வேணுமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you.